இன்னைக்கான ப்ரோமோல நம்ம விஜய் சேதுபதி வந்தோடனே எல்லாரையும் வெளுத்து வாங்க போறாரு. என்ன காரணத்தால அப்படின்னா, நம்ம திவாகரை பயங்கரமா வந்து நிறைய பேர் வீட்டுல உள்ளவங்க பாடி ஷேம் பண்ணிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம வெளியும் இதுதான் நடந்துட்டு இருந்து இல்லையா? ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் அதுதான் நடந்துட்டு இருந்து. நம்ம திவாகர் நடக்கிறது நடைய வச்சோம், அவரோட காலை வச்சு, அவரோட வயித்தை வச்சு, அவரோட நிறத்தை வச்சுலாம் பயங்கரமா பாடி ஷேம் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா விஜய் சேதுபதி, எதுக்கு நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க? ஒருத்தரோட உடல் அமைப்பை வச்சு இப்படி நீங்க கேலி பண்ணக்கூடாது, இது ரொம்ப தப்பு. அடுத்தபடி இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள நீங்க நிலைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் எச்சரிக்கவும் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஆளா நம்ம விஜய் சேதுபதி யார சேவ் பண்ண போறாரு அப்படின்னா நம்ம திவாகரை தான். அது மட்டும் இல்லாம திவாகரன் பேரு சொன்னோடனே மக்கள்லாம் பயங்கரமா விசில் அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மக்களோட சவுண்ட் அதிகமா கேட்க போறாரு. இதெல்லாம் கேட்ட திவாகர் ரொம்பவே சந்தோஷப்பட போறாரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் நம்ம விஜய் சேதுபதி வந்து இந்த வாரம் சொல்லிருப்பாங்க இரண்டு எலிமினேட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு இது நம்ம எதிர்பார்க்காத மாதிரியே நம்ம நந்தினி வந்து நான் வீட்டை விட்டு வெளியே போறேன், பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற எங்க விருப்பம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிருப்பாங்க. பிக் பாஸும் ஓகே சரி நீ வீட்டை விட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நந்தினிய வழி அனுப்பி வச்சுட்டாரு. இப்ப இரண்டாவதா யாரு இந்த வீட்டை விட்டு போக போறாங்க அப்படின்னா நம்ம கலையரசன் தான். அது மட்டும் இல்லாம நம்ம கலையரசன் தான் அகோரியா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள இருந்தா சரிப்பட்டு வராது, மாய மந்திரம் எல்லாம் போட்டுட்டு எல்லாரையும் எதுவும் பண்ணிடுவாரு அப்படிங்கிற மாதிரி வீட்டுல உள்ளவங்க எல்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆளும். அது மட்டும் இல்லாம ஓட்டிங் ஓட்டிங் லிஸ்ட்ல நம்ம கலையரசன் லாஸ்ட் இருக்கனால நம்ம கலையரசன் தான் வெளியே போவாரு, வெளியே அனுப்ப போறாரு நம்ம விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? கலையரசன் வீட்டுல இருந்தா நல்லா இருக்குமா, வீட்டை விட்டு போனா நல்லா இருக்குமா? உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.